சைவம்னா படுத்துக்கிறதுனா நீ இன்னு சொல்லாம ரமன் ஒருத்தன் தப்பா நினைச்சுக்காதீங்க மகளிர் ஒரு விலை மாதவின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான் போகும்போது அங்க அந்த அம்மா கேக்குது நீ பார்த்து நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேக்குது அவனுக்கு ஒன்றும் புரியல அவன் பணம் எவ்வளோ அஞ்சு குடு பத்து குடுன்னு கேட்டான்னா ரைட்டு என்னடா இங்கே வந்திருக்கிறோன்னு ஒரு விலை மாதிரி வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான் அந்த அம்மா சொல்லித்தான் இன்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்னா ஒன்றும் இல்லை சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னு ஒன்றும் புரியல சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி ஒன்றும் புரியல என்னவா சொல்ற இதுன்னு அது தீமோ விபூதி இது தானே அதுல என்ன இருக்கு அப்படின்னா இல்ல சைவம்னா படுத்துக்கிறது வைணவம்னா நின்னுகிறது